ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உங்க அனைவருக்கும் இந்த அன்பு வணக்கம். சொல்லுங்க.
ஐயா, இறுக்கம்னு ஒரு விஷயம் சொன்னீங்க, ரொம்ப அற்புதமா இருந்துச்சு அன்னைக்கு நீங்க கொடுத்த விளக்கம். என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இருக்கணும் இருக்கணும்ன்ற விஷயமே அதுக்குள்ள இறுக்கமா பிடிச்சிட்டு இருக்கு இல்லையா? நம்மள ரொம்ப இறுக்கமான சூழலுக்குள்ள வச்சு நான் இருக்கணும் இருக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
கட்டாயம்
அதுவே நமக்கு இறுக்கமான விஷயமா இருக்கு.
கட்டாயம். அந்த இருக்கன்ற நான் இருக்கின்ற ஒரு சொல்ல எவ்வளவு டீப்னஸா இருக்கும். அந்த வார்த்தை இருக்குது நம்மள, ஆனா இருக்கணும்ன்ற எண்ணம் நம்ம கிட்ட இருக்குது.
அது நம்ம இருக்கிறது நமக்கு தெரியல.
தெரியல. ஏன்னா நம்ம இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்னு நினைக்கிறோம். அந்த இருக்கணும்ன்ற ஒரு வார்த்தையினாலேயே அந்த இருக்கணும்ன்றதுக்கு பேரு ஒரே விஷயம் பாருங்க, ஆசை. தெரியுது, நான் இருக்கணும்ன்றது பேர் ஆசை.
உண்மை
நீ ஆசைனா இது இருக்கணும், அது இருக்கணும், இந்த எண்ணம். அது இருக்கணும்ன்ற வேர்டு உன்னை இருக்க போகுதுன்னு அர்த்தம்.
உண்மை உண்மை
இருக்கிறது, புரியுதா? இதுதான் உண்மை. உன்னை நீ இருக்கணும்னு நினைக்கும் போதும் உன்னை இருக்கும். ஒண்ணுத்துக்கு மேல நீ ஆசைப்பட்டு அது இருக்கணும் நீ ஆசைப்படும் ஒண்ணு இருக்கும்.
உண்மைங்க.
புரியுதுல? அப்ப அந்த இருக்கணும் அப்படின்ற சொல்லு பாருங்க, இருக்குதுன்னு அர்த்தம். இருக்குது அப்படின்னா இருக்குதுன்னா டைட் பண்ணுதுன்னு அர்த்தம். இப்ப டைட் பண்ணுதா உனக்கு வலிக்க போகுதுன்னு அர்த்தம்.
உண்மை.
புரியுதுங்களா? இது நம்ம யாருக்குமே புரியல. நானும் தான் எப்பயும் சொல்றேன், இல்லாம இருக்கணும், இருக்கக்கூடாதுன்னு ஆசைப்படுப்பான், இருக்கணும்னு ஆசைப்படுறதுனால தான் இது இருக்குது. இது இருக்கிறதுனால நீங்க என்னத்தை பெறீங்க, என்ன புரிஞ்சுக்கிறீங்க, எதையும் பெற முடியல. இப்ப இது இருந்துதான் அந்த வார்த்தை நம்ம புரிஞ்சுட்டோம். இப்ப நம்ம அப்ப நம்ம இருக்கக்கூடாதுன்னு நினைக்கும் போது ஒரு பெரிய மாற்றம். நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் ஒரு லூஸ் ஒரு கையில போட்டு நம்ம கட்டிட்டோம். அதை கட்டி ஒரு பொருளை ஒரு நாயோ கட்டி பிடிச்சி நிக்கிறீங்க வச்சுங்களேன், அது வாரத்துல வலிக்க ஆரம்பிச்சு இருக்கா நேரம். அப்போ லூஸ் பண்ணாதான் அதுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன்.
கண்டிப்பா
இன்னும் அவுத்து விட்டுனா வேற லெவல் தான்.
உண்மைதான்.
சொல்லிட்டு போறீங்களா? இப்போ நம்மளே இறுக்கி கையில பிடிச்சுன்னு இருக்கிறோம். யாரை பிடிச்சு நம்மளே இறுக்கி கையில பிடிச்சுன்னு இருக்கிறோம். இன்னும் இருக்கணும் இன்னும் இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அந்த இருக்கணும்னு ஆசை என்ன ஆசை? நமக்கு இது வேணும் ஆசை, எனக்கு அது வேணும்னு ஆசை. இந்த ஆசை அது இருந்தா நல்லா இருக்கும், எனக்கு இது இருந்தா நல்லா இருக்கும். நீ இருக்கணும் இருக்கணும்னு ஆசைப்படும் போது உன்னை ஏற்கனவே இருக்கிற பொருள் இன்னும் எக்ஸ்ட்ரா ஆக்கினே போற அந்த இருக்கத்தை. நீ தேடுறதில்ல.
இன்னும் அந்த துன்பம் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஆமா, நீ என்ன வேணும்னு ஆசைப்படுற, இந்த ஆசை அந்த இருக்கணும்னு அந்த பொருள் இருக்கணும்னு ஆசைப்படும் போது நீ இன்னும் ரொம்ப இருக்கத்தூள போற. இந்த இருக்கத்தூள போய் நீ என்னத்தை பெற போற, என்னத்தை புரிஞ்சுக்க போற, எதையும் புரிஞ்சுக்கவே தெரிஞ்சுக்க முடியாது. இந்த இருக்கும் அதிகமாகி போய் ஒரு விஷயம் புரிஞ்சுப்பேன். என்னன்னு எப்பா இது இருக்கவே கூடாதுப்பான்னு புரிஞ்சுப்பேன்.
அப்பதான் புரியும்.
வேற எதுவுமே புரியாது.
உண்மை.
நான் அதை புரிஞ்சதுனால தெரிஞ்சதால சொல்றேன், நீ இருக்கணும்னு ஆசைப்படாத, நீ இருக்கக்கூடாதுன்னு ஆசைப்படு. உனக்கு ஒண்ணு வேணான்னு ஆசைப்படு. அது எது எது வேணாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது, உங்க எல்லாருக்கும் தெரியும் எது எது வேணான்னு. சரிங்களா? அந்த இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் எது வேணாம்னா, இப்போ நம்ம ஒரு சிம்பிளா சொன்னா எல்லாங்க இது சும்மா இது வேணாம்னா வாய்ப்பு.
கண்டிப்பா
ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம போயின்னு இருக்கோம். என்னை எது மகிழ்ச்சி படுத்தமோ அதெல்லாம் எனக்கு வேணும். மகிழ்ச்சின்னா என்னன்னு போய் வேணும். நம்ம ஜாலியா சுத்துறது, ஒரு தேட்டருக்கு போறது, பார்க்கு போறது, தேவையில்லாம ஜாலியா லீவ் டைம்ஸ்ல வீட்டுல சுத்துறது, இதெல்லாமே நம்மளோட ஜாலி. அதுதான் நம்மளுக்கு வேணும். உண்மைதானே?
உண்மைதாங்க.
மற்றபடி நான் அன்பா இருப்பேன், நான் கருணையா இருப்பேன், அந்த செயலை செய்வேன், நான் இங்க போவேன், நாங்க வருவேன்னா எனக்கு அது வேணாம்.
இப்ப நீ இதை வேணாம்னு நினைக்கிற, இது எது நீ உனக்கு வேணான்னு தோணுதோ அதுதான் உன்னை இறுக்கத்துக்கு வெளியே கொண்டு போகும்.
கண்டிப்பா.
எதெல்லாம் உனக்கு வேணும்னு நீ ஆசைப்படுறியோ அது உன்னை இறுக்கத்துக்குள்ள கொண்டு போகும்.
உண்மைங்க.
சிம்பிள் தான். ஏன்னா இப்ப நீ ஞாயிற்றுக்கிழமை விளையாண்டுட்டேன், ஞாயிற்றுக்கிழமை ஜாலியாக நினைச்சுக்க, திங்கக்கிழமை நேற்று மாதிரி வேலை நல்லா இருக்குமென்னு தோணும்.
ஆமா, எதுக்குதான் மண்டே வருதுன்ற போறோம்.
அப்ப அது இருக்குதுன்னு அர்த்தம். ஆமா, அப்படின்னு அப்ப உனக்கே தெரியும், எப்படா எதுக்குடா தேவையில்லாத திங்கக்கிழமை வரும் தோணும். இதனால உனக்கு என்ன ஆயிடுச்சு, நீ யோசனை பண்ண, நேற்று நீ தான் ஜாலியா விளையாடணும், ஜாலியா இல்லை, ஜாலியா ஜாலியா இல்லை, நீ உனக்கு மேல ஆசைப்பட்டு அது இருக்கும் அது இருக்கும் எண்ணத்துல விளையாண்டு நீ ஃபுல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்ட. மறுநாள் தோணும், இயல்பு தானே தோணும். தோணும் போது உன்னால முடியாது, அப்படியே ஆபீஸுக்கு வேலைக்கு போற கம் பட்டின்னு போவீங்க. இது என்ன இருக்குது? இப்ப நம்மள சொல்றேன் பாரு, நீ எது நீ சந்தோஷம்னு நினைச்சு ஒரு மகிழ்ச்சி அப்படின்னா அந்த மகிழ்ச்சின்றது உன்னை மகிழ்ச்சி படுத்தினே இருக்கணும், அதுவே மகிழ்ச்சி.
நம்மளுக்கான இறுக்கத்தை ரொம்ப
உன்னை மகிழ்ச்சியை காட்டிட்டு அடுத்த கணமே உன்னை அது ஆப்போசிட்ல தள்ளுனா அது பேர் மகிழ்ச்சி, அதுக்கு பேர் இருக்கும்னு அர்த்தம்.
கண்டிப்பா
புரியுதுங்களா? உன்னோட டைட் பண்ணுதுன்னு அர்த்தம். அப்புறம் நம்ம உஷாரா நோட் பண்ணோம், நம்மளுக்கு எதெல்லாம் நம்மளுக்கு வேணும், புரியுதா சொல்றேன்? அப்ப இந்த வேணும்ன்ற ஒரு வார்த்தை என்னன்றது வேணான்ற ஒரு பொருளா இருக்கும். உண்மைதான், வேணும்ன்ற ஒரு வார்த்தை வேணான்ற ஒரு பொருளா இருக்கும். நீ வேணும்னு நினைச்சு இது வேணும் எனக்கு அது வேணும்னு ஆசைப்படுறதை விட எனக்கு எதுவுமே வேணான்னு சொல்லு, அதுவே உன்னை ஒரு விஷயத்த, உனக்கு மெயினான விஷயத்த உனக்கு சொல்லிக் கொடுக்கும். அந்த இருக்குன்ற ஒரு தன்மை விட்டு உன்னை ரிலீஸ் பண்ணிடும்.
ஒரு ஃப்ரீயான இதுல இருக்கும்,
ஆமா, அந்த இறுக்கத்தை விட்டு நீங்க ஈஸியா ரிலீஸ் ஆயிடலாம். அந்த இறுக்கத்தை விட்டு ரிலீஸ் ஆனா மட்டும்தான் நீ இருக்கிறியா நீ இல்லையா, இது இருக்குதா இது இல்லையா, இந்த நிகழ்வு நடக்குதா நடக்கலையா, இதெல்லாம் கற்பனை தானா இல்ல உண்மைதானா, இந்த விஷயம் எல்லாம் உங்களுக்குள்ள அப்போ புறப்படும்.
புலப்படும் நமக்கு.
ஏன்னா நீ உங்க கயிறு போட்டு கட்டி வச்சுட்டு நான் இதுக்குள்ளேயே சுத்தி நிற்கிறேன், இங்க சுத்தி அங்க போறேன், அங்க சுத்தி இங்க வரேன், இதை பத்தி பேசுறது, இதை பத்தி நான் சிந்தி பார்த்தல. ஏன்னா நீ அவ்வளவு இறுக்கி வச்சுருக்கிற உன்னை அவ்வளவு இறுக்கத்துல போய் மாட்டினுக்கிறேன்.
இறுக்கட்டு இருக்கும்,
உன் இறுக்கத்தை நீ லூஸ் பண்ணிக்கினா கொஞ்சம் லூஸ் பண்ணாலே அப்பா ஒரு வழி போய் ரிலாக்ஸ் ஆகும்.
எல்லாம் புரியப்படும்.
ரிலாக்ஸ் ஆன உடனே ஒரு சிந்தனை கொஞ்சம் அதிகமாகும். அப்படியே கயிறு கயிறு அவுத்து வெளியே வந்துருவேன்னா 10 அடி சுத்தினா அவங்களை 100 அடி ரவுண்ட் அடிக்கலாம்.
ஃப்ரீடா
ரவுண்ட் அடிக்கும் போது நிறைய அனுபவத்தை நிறைய அறிவு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை புரிஞ்சுக்கும் போது அப்ப நம்ம இன்னும் இல்லாம இருந்தா இன்னும் இல்லாம எப்படி இருக்கும் பாரு, அப்ப எவ்வளவு அனுபவமா இருக்கும் பாரு.
இன்னும் அற்புதமா இருக்கும்.
அப்ப நம்ம இருக்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் நம்மளுக்குள்ள புறப்படுறதுக்கு இது இருக்குது. புரியுதுங்களா? இது இருக்குது.
இருக்கக்கூடாதுன்னு எண்ணத்துக்காகவே இது இருக்கு.
ஆமா, இது இருக்குது. அது இருக்கு, நீ இருக்கக்கூடாதுன்னு சொல்லு, நீ இருக்கக்கூடாது என்ன, நீ இருக்கக்கூடாதுன்னு நினைங்க, அதுவே உங்களை ஆனந்தமாக்கும். ஏன்னா எங்களே பாருங்களேன், நீங்க எல்லாரும் இருக்கணும், சூப்பருங்க, சந்தோஷங்க எல்லாம் சொல்றீங்களே, எல்லாரோட இதுதான். பார்ட்டிக்கு போனோம் ஜாலியா, பார்க்குக்கு போனோம், தேட்டருக்கு போனோம், ஃப்ரெண்ட்ஸ் கூட சுத்தணும், நல்லா ஆட போனோம், நல்லா சாப்பிடணும், ஜாலியா சுத்தணும், ஃபங்க்ஷனுக்கு சந்தோஷம் சொல்றோம். என்ன சந்தோஷம்னு சொன்னாலும் நீ தூங்குறப்போ உன்னை நான் தூங்க அலோவ் பண்ணலன்னா எல்லா சந்தோஷம் வீணு.
உண்மை உண்மைங்க,
சரியா? நான் தூங்குறீங்க போக போறேன், நான் தூங்க உன்னை விடலைன்னா எல்லா சந்தோஷம் வேணும். ரெண்டாவது, உனக்கு தூக்கம் வரலன்னா சுத்தம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது.
அதோட உனக்கு பெரிய வழியே கிடையாது. அப்போ நீ தூங்கும் போது நீ இருக்கிறியா, நீ இல்லாம இருக்கிறியா? சிம்பிள் விஷயம் தான் இல்லையா?
இல்ல.
சுகமா இருந்தியா?
ஆமா.
எந்த தொல்லை இல்லாம இருந்தியா?
இல்லாம சுகமா இருந்தேன்.
சுகமா இருந்தியா?
ஆமா.
இல்ல, ஆனா சுகமா இருக்குது பா, எதுவுமே இல்லை அப்படின்ற எண்ணம் வந்துச்சா?
ஆமா.
இந்த எண்ணம் எங்க வந்துச்சு?
நான் இல்லாம இருந்ததால.
இல்லைன்னும் போது வந்ததுதான் இந்த சுகமும் இந்த சந்தோஷமும் இந்த எண்ணமும்.
உண்மை. உண்மைங்க.
அப்ப நீங்களே யோசனை பண்ணீங்க, இருக்கலாமா இருக்கக்கூடாதா?
இருக்க கூடாதுங்க.
அதுதான் இருக்கக்கூடாதுன்ற எண்ணம் உனக்கு வரதுக்கோசமே இது இருக்குது இருக்குது இது இருக்குது, ரெண்டு விஷயத்தையும் பண்ணுது. இது ஏன் நம்மள இருக்குது?
இருக்க வச்சு இருக்குது.
அது இருக்குது எதுக்கு இருக்குதுன்னா, நீ இல்லாம இருக்கணும்னு ஆசைப்படு, நீ இருக்கக்கூடாதுன்றத எண்ணத்துக்கோசமே அது இருக்குது. இது நீங்க உஷாரா நோட் பண்ணணும் இப்ப நான் சொல்ற வார்த்தையை. ஏன்னா இதுதான் இங்க உண்மையிலே நடக்குது. என்னதான் எவ்வளவு ஜாலியா சுத்தி எல்லாம் பண்ணாலும் தூங்கும் போது நீன்ற ஒரு பொருள் இருக்காது. அப்ப அது இல்லாம எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி ஆனந்தமா நீ இருந்துருவ. நீ இல்ல அண்ணா, ஆனா நீ இருந்திருக்கிறேன்னு சொல்லுவேன்.
ஆமா.
ஆனா நல்லா தோணும்பா, சந்தோஷமா நல்லா சரியா நல்லா ஒரு பாடி நல்லா ரிலாக்ஸ் எல்லாம் சொல்லுவோம். நம்ம இவ்வளவும் சொல்ற நம்ம நீ இல்ல. அப்ப நீ இல்லாதப்போ சுகத்தை பார்த்துருக்கிறியா, உணர்ந்துருக்கிறியா?
ம்.
புரியுதா? இல்லன்னா உனக்கு தேவை சுகம், உனக்கு தேவை மகிழ்ச்சி, உனக்கு தேவை ஆனந்தம், உனக்கு தேவை சந்தோஷம். அப்ப அது எப்ப இருக்குது முழுமை அடையுதுன்னா, நீங்க இல்லாதப்பதான் அது முழுமை அடையுது. இப்ப நீங்களே பாருங்க, ஒரு பெரிய போராட்டம் நடக்குது.
உண்மை.
எவ்வளவு ஒரு காசால போர் நடக்குது, ஒரு ஒரு உயிருக்கு உணவு கிடைக்கல, நீ நாய் அதிகமாகி போச்சு, எல்லாரும் கொல்லன்றாங்க, போட்டு என்னென்னவோ சொல்றாங்க. அதே போல மனிதன் அதிகமாயிட்டான், ஊர்பட்ட பேருக்கு வேலை இல்லை, ஒண்ணுமே இல்லைம்மா. இப்போ நம்ம காலையில எழுந்து நம்ம மார்க்கெட்டில் போய் பார்க்கறோம், கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் காலையில எழுந்து கிளம்பி கையில ஒரு பேக்கோட வந்து நீங்க எல்லாம் வாசல்ல கடை வாசல்ல உட்காந்துக்கிறாங்க.
ம்.
என்னத்துக்குன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் சிவில் வேலைக்கு போறதுக்கு, கொளுத்து வேலைக்கு போறதுக்கு உட்காந்துக்கிறாங்க.
ம்.
நைட் எல்லாம் வேலை செஞ்சு வந்திருப்பான், வந்து சாப்பிட்டு நைட் சாப்பிட்டு தூங்கிட்டு காலையில எழுந்தோடனே திரும்பியும் குளிச்சுட்டு சாப்பிட்டு சாப்பாடை கையில எடுத்துன்னு வந்தாங்க நிற்கிறோம். எல்லாம் ஜாலியா பேசின்னு பார்க்க போட்டோம், சிகரெட் அப்படியே நிக்கிறாங்க எல்லாம். நீங்களே பாருங்க, நான் அவங்களை பார்க்கும் போது தோணுச்சு, இப்போ இவங்க எல்லாரும் எங்க போறாங்க? டூருக்கு போறாங்களா?
இல்ல.
இல்ல தேட்டருக்கு படம் பார்க்க போறாங்களா?
ம்ஹும்.
இல்ல எதனா ஒரு அறிவை கத்துக்கிட்டு போறாங்களா? கிடையாது.
ம்ஹும்.
எங்க போறாங்க இவங்க? கஷ்டப்பட்டு உழைக்க போறாங்க. இவனை கூட்டின்னு போயிட்டு வெயில்ல போட்டு வேலை வாங்க போறான். உண்மைதானே?
உண்மைதாங்க.
இதுதான் நம்ம எல்லாரும் சரின்னு சொல்றோம். இதான் பெஸ்ட்டுங்க, வேலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்றோம், வேலை செஞ்சாங்க சாப்பிடணும், அதாங்க ஆரோக்கியம், அதாங்க நம்ம தன்மானம் அப்படின்னு சொல்றோம். ஏய் என்ன நீ நம்ம என்ன பேசுறோம் பாருங்க. இப்போ அந்த அவனே யோசனை பண்ணுங்க, நைட்டு ஃபுல்லா நைட் எப்படி நைட்டு வரது மணி 9 ஆகும். அவன் நைட் எல்லாம் இப்போ வலிச்சுட்டு வேறு வச்சு, ஏன்னா சிவில் வேலை எப்படி இருக்கும் பாருங்க, இந்த அடிக்கிற வெயில்ல இப்ப யோசனை பண்ணி பாருங்களேன்.
ம்.
இப்படிதான் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறோம். இது இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோமே சரியா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
சரியில்லைங்க.
யாரா இருந்தாலும் இந்த மாதிரி வாழ்க்கை இருக்கணும்னு நினைக்கிறோமே. இப்ப இதே ஒரு கம்ப்யூட்டர் வேலை செய்றாரு, அவர் ஏசியில வேலை செய்றாரு, அவருக்கு இருக்கணும்னு ஆசை சரி தானே? அவரை கேளுங்க. எல்லாருக்குமே இவனுக்கு உடல் வலி அந்த இருக்கும், அவனுக்கு மைண்ட் ஸ்ட்ரெஸ், அளவுக்கு மீறி லோடு, பைத்தியம் முடிச்சிற மாதிரி இருக்கிறான்.
ஆமா. ஆமா. உண்மை உண்மைங்க.
எல்லாருமே வேலை பாக்குறீங்க, அந்த விஷயத்தை புரிஞ்சுங்க. எல்லாரும் வேலை பாக்குறீங்க, வேலை பார்க்க அடிமையா இருக்கிறீங்க. நீங்க எல்லாரும் அடிமையா இருந்து ஒரு வேலையை பாக்குறீங்க. நீ ஏன் அடிமையா இருக்கணும்ன்ற என்ன காரணம்? நீ ஏன் அடிமையா இருந்து நீ இருக்கணும்ன்ற ஒரு எண்ணத்தை வச்சு நீ இருந்து உன்னை நீ இருக்கி நீ இப்படி ஒரு வழியோட துன்பத்துல இருக்கணுமா? நீ சொல்லுங்க பாப்போம். எனக்கு அது புரியவே இல்லை.
இதே வேலைதான் கிட்ட 30 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு அப்ப தெரியல, இதான் சரி, இதான் கரெக்ட், இப்படிதான் போல, இப்படிதான் அப்பா சம்பாதிக்கிற, இப்படி சாப்பிட்டா சரி, இல்லை நம்ம அது இது என்னென்னமோ சொல்லி நம்மள வேலை வாங்குறான், செய்ய வைக்கிறான். அது நம்மள சொல்லி சொல்லி நம்ம ஓனர் பெரிய ஆளாகிறோம், அவனுக்கு மேல பெரிய ஆளா எல்லாம் பண்ணிட்டு போயிடாங்க. அவனுக்கும் தெரியல, இவனுக்கும் தெரியல, நமக்கும் தெரியல,
யாருக்குமே இந்த விஷயம் புரியல.
யாருக்கும் தெரியல. அவனும் கஷ்டப்படுறான், நானும் கஷ்டப்படுறேன், எல்லாரும் எல்லாம் ஒரு சாப்பிடுறது சம்பாதிக்கிறோம், எல்லாம் பண்றோம். ஆனா அது இன்னொரு விஷயம், சொத்து வேணும், வீடு வேணும், பொருள் வேணும், கார் வேணும், நிலை வேணும், வீடு வேணும், முடிஞ்சா எடுத்துன்னு போறான். முடியாத அளவுக்கு சோறு வேணுங்க, சோறு வேணும்னு ஓடினுறான். நீங்க யோசனை பண்ணி பாருங்க, இப்படி ஒரு வாழ்க்கை நீ என்ன பண்ணாலும் இது எது செஞ்சு எவ்வளவோ செஞ்சு என்னத்தை பெற போற? நோயை பெற போற, முதுமையை பெற போற, வலியை பெற போற, மனிதத்தை போற, மரணத்தை பெற போற, வேற என்ன பெற போற? அளவுக்கு மீறி இறுக்கத்தை பெற்று இதெல்லாத்தையும் பெற்று கடைசியில மரணத்தையும் பெற போற.
அதுக்கு என்ன விசேஷம்னா
நீ அந்த மரணத்தை பெறறதுக்கு முன்னாடியே, இந்த இறுக்கத்துக்குள்ள இருக்கிறதுக்கு முன்னாடி இறுக்கத்தொட்டு வெளியே வரணும்னு ஆசைப்படு. இந்த இருக்குன்ற ஒரு தன்மை எனக்கு வேணான்னு ஆசைப்படு. இவ்வளவு இறுக்கமா நான் ஏன் வாழணும்னு எண்ணுங்க முதல்ல.
உண்மைங்க,
தேவையில்லாத சிந்தனைக்குள்ள போய் உங்களை நீங்களே இறுக்கி, உங்களை நீங்களே ரொம்ப துன்பத்துக்குள்ளாக்கி, உங்களை நீங்க இல்லாம ஆக்குறன்ற பேர்ல இருக்கணும்ன்ற எண்ணத்தை அதிகமா விதைச்சு நீங்க இல்லாம போறீங்க. உண்மைதான், இருக்கணும்ன்ற எண்ணத்தை அதீதமாக்கி நீங்க மரணத்துக்குள்ள போறீங்க. அந்த இருக்கணும்ன்ற எண்ணத்தை நீ மரணத்துக்குள்ள போகும்போது இங்க பலவிதமான சிந்தனைகள், பலவிதமான எண்ணங்கள், இந்த எண்ணங்கள் சிந்தனைகளே ஒரு விஷயத்தை உருவாகுது. அதுக்குள்ள நீங்களா போய் மாட்டிக்கிற சோர்ஸ் நீங்களே உருவாக்கிறீங்க. உங்களை நீங்களே காயப்படுத்திக்கிறீங்க, உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கிறீங்க, உங்களை நீங்களே துன்பப்படுத்தி அந்த துன்பத்துக்குள்ள நீங்களே உள்ள செலுத்தி அது ஒரு ஒரு பிளானட்டாவோ அது ஒரு கிரகமா உருவாக்கி அதுக்குள்ள நீங்களே வாழ்ந்து உங்களை நீங்களே கஷ்டப்படுத்தி. இப்ப அப்படியே நம்ம இங்கே வாழ்ந்துக்கிறோம். இங்கே பண்ணலாம், உழைச்சி சாப்பிட்றதுக்காக சரிதான், இப்படிதான் சாப்பிடணும், இப்படிதான் சரி, இதுதான் நியாயம், இதுதான் நேர்மைன்னு சொல்லி ஒருத்தர் ஒரு அடிமையா வேலை செய்யறோம். இன்னைக்கு எல்லாரும் அந்த அடிக்கிற வெயில வேலை செய்யறோம்.
உண்மை.
நீங்களும் கஷ்டப்பட்டு வேலை செய்யற கூலி ரொம்ப குறைவு, அவர் மேல இருந்து அவர் எவ்வளவு துட்டு கிடைக்கும், எல்லாம் இதெல்லாம் வந்து சரியா, இதை சரின்னு ஒரே விஷயம். இது ஏன் நடக்குதுன்னா, இந்த இறுக்கம் உங்களுக்கு இருந்தா தான் நீ மாற்றம் பண்ணிக்க முடியும். அதுக்கோசம் நடக்குது. ஏன்னா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு துன்பம் தான்ப்பா, அது உங்களுக்கு புரியல. அப்ப இறுக்கமா இருக்கணும்னா ஒருத்தர் கெட்டவராக ஒருத்தர் இந்த மாதிரியே வச்சு அதை பண்ணினே இருக்குது. அது எதுக்கு?
அந்த புரிதல் புரிய வைக்கிறதுக்கு அது
ஆமா, அதுக்கோசம் தான் பண்ணுது, வேற ஒண்ணும் கிடையாது. புரிதல் உங்களுக்கு வரணுன்றதுக்கோசம் இது இருக்குது, அது கொடுக்குது. ஒருத்தர் சரியாகவும் ஒருத்தர் சரியில்லாத, ஒருத்தர் இருக்கப்பட்டனா, ஒருத்தர் இல்லாத பட்டனா, ஒருத்தர் துன்பமா துன்பம் இந்த மாதிரிலாம் இருக்கிறது காரணம்னா, நீ இல்லாம இருக்கிற ஒரு எண்ணம் வைங்கப்பா. நீ இந்த உடலோட நல்லா இருக்கிறீங்க ஆரோக்கியமா, நீ இருக்கணும்னு ஆசைப்பட்டு, ரெண்டாவது உன்னை இருக்கிக்கணும், ரெண்டாவது இந்த ஒரு பொருள் வேணும்னு ஆசைப்பட்டு அதை இருக்க வச்சுக்கணும், இன்னொரு பொருள் எல்லாத்தையும் வாங்கி வாங்கி உனக்குள்ள போட்டு இன்னும் இன்னொரு முடியை எக்ஸ்ட்ரா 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 போட்டுக்கினே நீ போயிட்டு இருந்தனா எப்படி நீ உன் முடியை வைப்ப? இந்த முடி போட்டதுனால நீ இறுதி அப்போ பெரிய முடி போடுற,
உண்மைங்கய்யா,
இதுதான் இருக்கிற பெரும் கஷ்டம்.
கண்டிப்பா.
நான் இல்லாம போறேனேன்ற திருப்பி வரணும். ஏன்டா இறுதியிலையாவது எப்பா நான் இல்லாம இருக்கிறது நிம்மதியா இருந்தா தோணல.
அதுவும் தோணாது.
ஏன்னா நம்மளுக்கு தெரியல, அந்த இல்லாம இருக்குதுன்றதுதான் உங்களுக்கு வர தூக்கம். அப்ப இல்ல, அப்ப எவ்வளவு சுகமா இருந்தேன், எவ்வளவு நல்லமா இருந்தேன்.
ஆமா, எவ்வளவு சந்தோஷமா.
அந்த நிகழ்வு நடக்கணும்ன்றது என்னோட ஆசை. அது இங்க எல்லா உயிருக்கும் கிடைக்கணும்னு ஆசை. அப்ப நம்ம இல்லாம இருக்கணும்ன்ற எண்ணத்தை நம்ம வைக்கும் போது இந்த இறுக்கமான சூழலை விட்டு வெளியே போய் நம்ம எல்லாரும் நித்தியமான பேர்வு நிலையை நம்ம எட்டுவோம். அது எல்லா உயிருக்கும் அந்த நித்தியமான பேர்வு நிலை கிடைக்கணுன்றதுக்கோசரம் தான் இந்த இருக்குன்றதை விட்டு வெளியே வாங்க. எல்லாரும் இன்பமா 100% இருக்கலாம்.
ஐயா ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
நன்றி.